வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்தது. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயே திரும்ப நம்ம கொடுத்து நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிசல்ட் மாறி தான் இருக்குது. அதாவது 327ன்னு இருக்குது, ஆனால் தப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 372. சரிங்களா? அப்போ ரெண்டாம் நம்பர் தான் அங்கே வந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி தொடர்ந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக நமக்கு கொடுத்துட்ருக்காங்க, 4 நாளாக நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்ருக்காங்க. அது நமக்கு செம்மையாக வந்து வின்னிட்டு இருக்குது. நம்ம 4 நாளாகவும் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் வரும்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி 4 நாளாகவும் நமக்கு சி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்து நமக்கு சூப்பராக வின்னிங். அதுவும் குறிப்பாக நம்ம நேற்று என்ன சொன்னோம், 92 82 இந்த ரெண்டு நம்பர் செம்மையாக வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதே மாதிரி தான் ஆடிக்காங்க, செம்ம வின்னிங். சரிங்க. அதுக்கு முதலையும் வந்து 12 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி 92ங்கிற நம்பர் செம்மையாக கொடுத்தோம். சூப்பர் சூப்பர் வின்னிங்காக தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு செம்மையாக ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. 82 செம்மையாக ஒரு வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து நிர்மல் கம்பெனி, அதுவும் நம்ம ஃபேவரட்டான கம்பெனி, வெண்வீனும் நிர்மலும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கம்பெனி. அதில் என்னம்மா நம்பர்கள் நாளைக்கு ஆட போகிறாங்க, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாளைக்கும் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வருமா வராதா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இதுலேருந்து நீங்கள் நாளைக்கு எடுத்தாலும் ஒரு உருப்படியான ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கான என்ன நம்பர் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5/7/2024 உங்களுக்கு நிர்மல் கம்பெனியுடைய 387வது குழுக்கள். சரிங்களா? இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். இதில் வந்து நமக்கு போன வாரம் இதில் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனி வந்து நமக்கு 276 276 தான் நமக்கு போன வாரம் அடித்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 682. சரிங்களா? அதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுப்போம். அதே மாதிரி 387. சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 13. சரிங்களா? இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன் வைஸாக வந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் வரும், பேட்டர்ன் வைஸாக வரக்கான வாய்ப்புகள் என்னென்ன நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாலும், ஏன்னா நமக்கு தொடர்ச்சியாக வந்து நமக்கு 4 நாளாக வந்து நமக்கு சி போர்டு ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு நாளைக்கு ரெண்டாம் நம்பர் வருமா வராதா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குற ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 0 72, செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா 192, அதே மாதிரி 912, 682. தொடர்ச்சியாக 4 நாளாகவே நமக்கு ரெண்டாம் நம்பர் தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 7ஆம் நம்பர் வருதுன்னா, இங்கே 7ஆம் நம்பர் வச்சா தான் 782 அப்படிங்கிற நம்பர் எனக்கு வரணும். ஏன்னா 7ஆம் நம்பர் வந்து இந்த மாதத்தில் வரவே இல்லை, ஒரே ஒரு டைம் தான் வந்துச்சு. அதை சேவ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு ஏ போர்டில் கிடைக்கிது. 7ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், ரொம்ப ரொம்ப வரணும் அப்படின்னு காமிக்கிது. உங்களுக்கு வந்து 7ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா?
அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 நம்பர் வரும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அடுத்தது வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 9 நம்பர். ஏன் 9 நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7க்கு 7 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 9 நம்பர் வரும். 6க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு வந்துச்சுன்னா 982ன்னு வரணும். அப்படி இல்லைன்னா 782ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 நம்பருக்கான வாய்ப்புகள் எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 782, 982 இந்த ரெண்டு நம்பர். ஏன்னா 192ன்னு வந்துச்சு, 912ன்னு வந்துருச்சு இல்லையா? அதை மாதிரி நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்னு பாருங்கள். 9 நம்பருக்கு வந்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப வந்து நமக்கு 7 நம்பர் அதே இடத்துல கிடைக்கணும். 6க்கு 7 அப்படிங்கிற கிடைக்கணும், இல்லை 9 அப்படிங்கிற நம்பர் கிடைக்கணும். இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் மேலே தான் டவுட் இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர்னால் 8க்கு 1, 1க்கு 8 அந்த நம்பர் தான் கொடுப்பாங்க. நம்ம அதை தான் இங்கேயும் கொடுத்தோம். நம்ம 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அதே தான் வந்துச்சு. அதே மாதிரி 1ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்ப 1ஆம் நம்பர் என்னங்க திரும்ப வந்து வராத நம்பரே திரும்ப திரும்ப கொடுக்குறீங்க, வந்த நம்பரே திரும்ப திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து நமக்கு எல்லாமே வந்த நம்பரே தான் வந்திருக்கு. 9 நம்பர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 9 2ன்னு வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 9 2 மறுபடியும் கிடச்சிச்சு. அதே மாதிரி திரும்ப வந்து நமக்கு என்ன கொடுத்தது 2ஆம் நம்பர் திரும்ப அதே மாதிரி வச்ச நம்பரே தான் இந்த வாசம் திரும்ப திரும்ப வைப்பாங்களே தவிர மாற்றி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால திரும்ப சொல்கிறேன் நான், வச்ச நம்பரே வைக்கலாம். ஒரு 10 ட்ரா வரைக்கும் மாதிரி அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. வச்ச நம்பரே வச்சு ஆடுறதுக்கு அந்த மாதிரி வச்சாங்கன்னா மறுபடியும் நமக்கு என்ன மாதிரி 1ஆம் நம்பர் திரும்ப கொண்டு வந்து பி போலி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, சரிங்களா? இப்போ நான் கொடுக்கணுங்கிறக்கா நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு இது இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க, சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்குது நாளைக்கு. ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 192ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி 183 தான் வரணும். அந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா பி போர்டில் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங், 8க்கு 3, ஏன்னா 5க்கு 3ன்னு வந்துருக்கு. 5க்கு 3னா அதே மாதிரி 8க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுக்குறங்கிறக்க நீங்கள் எடுக்க வேண்டாம். 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். அதாவது நான் நினைக்கிறேன்னா 7ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 9ஆம் நம்பரும். ஏங்க நீங்கள் பெரிய நம்பராக கொடுக்குறீங்க, சின்ன நம்பரே கொடுக்க மாட்டீங்கன்னா அந்த டைம் அப்படி தான் வருது. என்ன பண்ணுறது? நானும் எப்படி சி போர்டில் 2ஆம் நம்பர் கணிக்கிறோமோ 4 நாளாக இப்படி ஒரே மாதிரி தான் கணிக்கிறேன், மாற்றியே கணிக்கிறேன் இல்லை தானே? அது மாதிரி இப்போ நமக்கு இதில் கிடைக்கக்கூடிய நம்பர் 7 9 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, வேறு ஒன்றுமே கிடைக்கல. சரி, வேணால் நாளைக்கு வேணால் நம்ம ஆல் போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு என்ன நினைக்கிறேன்னா சி போர்டு வந்து நமக்கு 2 நம்பர் சான்ஸ் இருக்குது. எனக்கு என்னமோ திரும்ப வந்து 2ஆம் நம்பர் மறுபடியும் சி போர்டிலே கொடுத்தாங்கன்னா 982ன்னு வரணும்னு எதிர்பார்க்குறோம். இங்கே 9ஆம் நம்பர் வச்சாங்கன்னா இங்கே 982ன்னு வரணும். இல்லை இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா இங்கே 982ன்னு வரணும், சரிங்களா? திரும்ப என்ன நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி வைக்காமல் கூட போகலாம், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் சி போர்டில் வந்து உட்காரணும். ஏன் சி போர்டில் உட்காரணும் அப்படின்னா 3 இப்போ 2 ரெண்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் தான் வரும். 2க்கு 6 6க்கு 2 ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 2க்கு 6 தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது 2க்கு 6 அப்படிங்கிற நம்பரை நமக்கு திரும்ப கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகமாக செட் ஆகும். ஏன்னா இங்கேயே நமக்கு 2க்கு 6ன்னு கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி 2க்கு 1ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும் சி போர்டில். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் எனக்கு காமிக்குது. மேபி உங்களுக்கு கணக்கில் வரதான் நீங்கள் எடுத்துங்க. இப்போ நான் கொடுத்தங்க இருக்கா நீங்கள் எடுக்க வேண்டாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் வருது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா 1 986ன்னு வரணும் சி போர்டில். ஆறாம் நம்பர் வச்சு சி போர்டு 986 அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இல்லை அப்படின்னா அதே மாதிரி திரும்ப நமக்கு வைக்கிற மாதிரியே நமக்கு திரும்ப வச்சு ஒரு ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 982 திரும்ப ரெண்டாம் நம்பரே வந்து சி போர்டில் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எதுவும் ஆட்டம் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேலே கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். நம்ம கொடுத்தா வரும், வராமலாம் போகாது. பட் இருந்தாலும் உங்களுடைய கணக்கும் கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 716 அப்படிங்கிற நம்பரை நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 932, இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 916னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோன்னா அது ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பரே இல்லை, ஆனால் இருந்தாலும் வருது அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 276, அதுலேருந்து தான் நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 013, சரிங்களா? 1 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பார்த்தீங்களா? அது மாதிரி நமக்கு ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டாக ஆடினாலுமே நமக்கு நாளைக்கு 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கில் வருது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த ஒர்த்தான நம்பர் தாங்க நாளைக்கு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டும்தான் இதில் கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி ஒரு 5ஆம் நம்பர் நாளைக்கு பேஸ் இருக்குது. 5ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் வருது. எதனாலனா இந்த மாதத்தில் வந்து நமக்கு எல்லா ட்ராவலையும் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் கொடுக்கவே இல்லை. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னா 372, அதே மாதிரி 192, 912, 682 இதுதான் கொடுத்துருந்தாங்க. அப்போ நமக்கு திரும்ப வந்து 5ஆம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா மறுபடியும் 582ன்னு கூட கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 522ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 582ன்னு கொடுத்தாலும் சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்து சி போர்டில் கொடுத்தாலுமே நமக்கு 2 2 5ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2 2 5ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? 5 5 2ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே சேம் டைம் நம்பரும் நமக்கு அங்கே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்முடைய கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.